Hello friends, welcome to S M T N P S C group four two thousand twenty சிக்ஸ்க்கு எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். நிறைய பேர் பேட்சில் சேர்ந்துருப்பீங்க. சில பேர் எந்த பேட்சில் சேரலாம் அப்படின்ற கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் பேட்சில் சேர்ந்துருந்தாலும் சரி, இனிமேல் சேர போகிறோம் அப்படின்னாலும் சரி, நான் சொல்கிற இந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஷெடியூலை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்குது. இப்போ நம்ம டெஸ்ட் பேட்சில் சேர்றோம், அவங்க நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த டுவெண்ட்டி ஷெடியூலுமே கண்டிப்பாக அவங்களோட ஃபாலோ பண்ணிட்டு தான் போகணும். ஸோ லாஸ்ட் டைம் நான் வந்து ஒரு ஃபோர்டீன் ஷெடியூல்லே வந்து நின்றுட்டேன். மேபி நான் அவங்க கொடுத்த இன்னொரு ஃபைவ் ஷெடியூலை ஃபாலோ பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் விட்ட அந்த செவன் எயிட் மார்க்ஸ் கூட எனக்கு வந்திருக்குமோ என்னவோ தெரியல. ஸோ அந்த மிஸ்டேக் கண்டிப்பாக யாரும் பண்ணாதீங்க. லாஸ்ட் வரைக்குமே ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இப்போ எல்லா டெஸ்ட் பேட்சுமே ஒரு சண்டே ஆஃப்டர்நூன் மாதிரி தான் வந்து கொஷின் கொடுக்குறாங்க மேக்ஸிமம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த சண்டேவே அந்த கொஷினை போட்டு முடிச்சிடணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு மண்டேலேருந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நெக்ஸ்ட்டு ஷெடியூலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக நல்லா என்றைக்கு அந்த ஷெடியூலை படித்து முடிக்கிறீங்கன்னு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதோ அப்போ வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்டை போடுங்க. அவசர அவசரமாக வந்து டெஸ்ட்டை வந்து போடாதீங்க. இதனால் நமக்கு வந்து லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஷெடியூல் மூணு ஷெடியூல் வந்து லேக் ஆனாலுமே பரவாயில்ல. ஸோ நம்ம வந்து நல்லா படிச்சுட்டு வந்து டெஸ்ட்டு போடணும். தேர்ட் மிஸ்டேக் வந்து நம்ம டைமிங்க்கு டெஸ்ட்டை போட்டுக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு மூணு மணி நேரம் கண்டினியூவாக நமக்கு கிடச்சி டெஸ்ட்டு போட்டோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டவே கொடுக்கும். நம்ம இப்போ எக்ஸாம் ஹாலில் எப்படி டெஸ்ட்டு போடுவோம், த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி போடுவோம், தண்ணி குடிக்க மாட்டோம், எங்கேயுமே வந்து நகர மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்சன்ட்ரேஷனில் நம்மளால் வந்து த்ரீ ஹவர்ஸ் போட முடிஞ்சா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சில பேருக்கு வந்து அந்த மாதிரியான டைம் வந்து வீட்டில் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம தமிழை வந்து எக்ஸாமில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த போடுற எல்லா டெஸ்ட்டுக்குமே தமிழ் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து மைண்ட் செட் பண்ணிக்கணும். அது கொஷின் பேப்பர் எப்படி இருந்தாலும் சரி, ஈஸியாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடணும். ஜிகேக்கு ஒன் ஹவராக ஒன் ஹவர் முடிச்சிடணும், மேக்ஸுக்கு ஒன் ஹவராக ஒன் ஹவரில் முடிச்சிடணும். ஸோ நம்ம வந்து தனித்தனியாக போட்டாலும் அந்த டைமிங் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மேக்ஸுக்கான டைமிங், ஜிஎஸ்க்கான டைமிங், தமிழுக்கான டைமிங் அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நான்லாம் மேக்ஸு டெஸ்ட்டு வந்து நமக்கு இப்போ twenty five question two hours போடுவேன். டூ ஹவர்ஸ் போட்டு எப்படியாச்சும் ஆன்சரை கொண்டு வந்துட்டு ஆ நமக்கு தெரியுது அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நான் வந்து வந்துடுவேன். ஸோ இந்த வாட்டி அந்த மிஸ்டேக்கை நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மேக்ஸ் ஒன் ஹவரா ஒன் ஹவரில் என்னால் எவ்வளோ கொஷின் சால்வ் பண்ண முடியுமோ அதோடு நான் வந்து விட்டுறணும். அதுக்கு அதோட நான் என் மார்க்கை வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து நீங்களும் வந்து பண்ணாதீங்க. அப்புறம் அவங்க கொடுக்குற மெட்டீரியல்ஸு மெட்டீரியல்ஸ் மெட்டீரியல்ஸு நிறைய மெட்டீரியல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து எல்லா மெட்டீரியல்ஸுமே நம்மளால் படிக்க முடியலையே அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆகிற அளவுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வரும் சில பேட்சஸ்லலாம். ஸோ வந்து அவங்க கொடுக்குற மெட்டீரியல்ஸில் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து படிச்சுக்குவோம். அதுக்கு போக இந்த ஸ்கூல் புக்ஸு கண்டிப்பாக நம்ம வச்சு தான் படிக்கணும். மற்றதுக்கான நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து தேடலாம். ஸ்கூல் புக்ஸ் இல்லாமல் வந்து test batch வந்து போட வேணாம். ஸ்கூல் புக்ஸை வாங்கி வச்சுட்டு படிச்சுட்டு நம்ம என்ன தான் அவுட் சோர்ஸ் இப்போ நிறையா கேட்குறாங்க அப்படின்னாலுமே நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பாக வந்து ஸ்கூல் புக்ஸ்க்கு தான் வந்து கொடுக்கணும். அப்புறம் ஏன் test batch join பண்ணால் தான் நம்ம வந்து பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது. test batch join பண்ணலனாலும் நம்ம வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகலாம். அதுக்கு நம்ம செல்ஃப் டிசிப்ளினாக உட்காந்து படிக்கணும். இப்போ நம்ம ஒரு டெஸ்ட் பேட்சில் சேர்றோம், அவங்க ஒரு வீக்லி ஷெடியூல் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம போட்ட அமௌண்ட்டுக்காச்சும் நம்ம வந்து வீணாயிடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம படிப்போம். ஸோ எங்கே வெளியே போனாலும் சரி, உடம்பு சரியில்லைனாலும் சரி, அந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகும். இதுவே நம்மளா ஒரு இதில் போகும்போது அந்தளவுக்கு நம்ம செல்ஃப் நான் அந்தளவுக்கு செல்ஃப் டிசிப்ளினாக வந்து படிக்க மாட்டேன். எனக்கு ஒரு ஷெட்யூல் இருந்துச்சு அப்படின்னா அதை கரெக்டாக ப்ராப்பராக கொண்டு போவேன். ஸோ அதனால வந்து எனக்கு வந்து test batch வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எந்த டெஸ்ட் பேட்சாக இருந்தாலுமே நம்மளோட எஃபெக்ட் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கொடுக்கணும். அவங்க கொடுக்குற மெட்டீரியல்ஸை தாண்டி, அவங்க கொடுக்குற ஷெட்யூலை தாண்டி நமக்கே சில விஷயம் இதோ இது படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து தோணும். அந்த விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து படிச்சிடணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து என்னோடய பேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஸ்ட்டை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த பேட்ச் சேர்ந்தாலும் அதை கடைசி வரைக்குமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.